மண்டை கொலதாயி நினைக்கிறேன். அவர்கிட்ட சொல்லுங்க, அவங்க தான் எங்களுக்கு முதல்ல ஆயுதம் தந்தவங்க. அதுபோல் என்னட்ட ஆயுதம் கேட்டவங்க மக்களை சுடுறதுக்கு நான் கொடுக்கல. அதான்
இலங்கையின் ஆயுத கலாச்சாரம் குறித்து கிழக்கில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் தேர்தல் ஒன்று நடைபெறவுள்ள நிலையில் கிழக்கில் செயற்பட்ட ஆயுத குழுக்கள் குறித்து ஏட்டிக்கு போட்டியான கருத்துக்கள் முன்னாள் ஆயுத குழுக்களின் தலைவர்களால் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. விடுதலை புலிகளிடமிருந்து பிரிந்து சென்ற பின்னர் பிள்ளையானுக்கு ஏன் ஆயுதம் தேவைப்பட்டது, ஜேவிபியினருக்கு ஆயுதங்கள் ஏன் வழங்கப்பட்டது போன்ற கேள்விகளை விநாயகமூர்த்தி முரளிதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தேர்தல் காலம் என்பதால் அரசியலுக்காக இவ்வாறான கருத்துக்கள் வெளியிடப்பட்டாலும் கடந்த காலங்களில் இவர்களினால் விதைக்கப்பட்ட ஆயுத கலாச்சாரம் இன்றும் இலங்கையில் பல உயிர்களை பலியெடுத்து வருகின்றது. மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் பெண்ணொருவர் மீது நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தை கூறலாம். கடந்த காலங்களில் ஆயுத குழுக்களில் செயற்பட்டவர்களால் தான் காத்தான்குடி பெண் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. அவர்கள் எங்களுக்கு ஆயுதம் தந்தார்கள், அவர்களுக்கு நாங்கள் ஆயுதம் கொடுத்தோம் என்று ஆளுக்காள் குற்றம் சாட்டுவதால் இந்த நாட்டில் ஆழ வேரூன்றி நிற்கும் ஆயுத கலாச்சாரத்தை அழித்துவிட முடியாது. இந்நிலையில் இலங்கையில் பல ஆயுத குழுக்கள் ஜனநாயக அரசியல் நீரோட்டத்திற்குள் சென்றாலும் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆயுத கலாச்சாரத்தை அவர்களாலேயே இல்லாதொழிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது.
நான் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலி இயக்கத்தை விட்டு பிரிந்ததன் பிற்பாடு நான் எதுவித இதிலையும் ஈடுபடாமல் நான் எனது பாட்டில் இந்தியாவுக்கு சென்று ஒதுங்கியிருந்தேன். என்றால் இந்த யுத்தத்தில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக. ஆகவே தற்பொழுது பிள்ளையான் அவர்கள் கூறிய கருத்து உண்மையிலே ஒரு பாரதூரமான கருத்து. பிரிந்து வந்த பிறகு அவருக்கு என்னத்துக்கு ஆயுதம் தேவைப்பட்டது? ஏபியினரிடம் அவர் சென்று ஆயுதம் கேட்டபடியால் தான் அவர் வழங்கியிருக்க வேண்டும். ஆகவே இதில் இருதரப்பையும் தீர விசாரிக்க வேண்டும். என்றால் இந்த ஆயுதங்கள் யாருக்காக பயன்படுத்தப்பட்டது அல்ல யாருக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டது என்றால் இடைக்காலங்களிலே பல கொலைகள் இடம்பெற்றது. யோசப் பராஜங்க உட்பட ரவிராஜ் உட்பட நிறைய கொலைகள் இடம்பெற்றது. ஆகவே இது ஏபிஆர் வழங்கிய ஆயுதத்தால் நடந்ததா அல்லது என்ன பிரச்சனை என்பதை இதில் ஆராய வேண்டும். ஏனென்றால் பிரிந்து சென்ற பிற்பாடு நான் ஒருவரையும் நான் ஊக்கப்படுத்தவில்லை ஆயுத போராட்டத்தில் ஈடுபடுங்கள் என்று. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் ராஜாங்க அமைச்சர் ஒரு பொறுப்பு வாய்ந்த அமைச்சில் இருந்து கொண்டு இவ்வாறான கருத்தை கூறியிருப்பது என்பது உண்மையிலே தீர விசாரிக்க வேண்டிய ஒரு விடயம்.
நான் கேட்கல.
நீங்கள் மட்டக்களப்பு மக்களை அச்சுறுத்ததாகவும் உங்களோட ஆயுதம் இருப்பதாகவும் இந்த ஆயுதங்கள் களையப்பட போவதாகவும் அவர் உங்களை குற்றம் சாட்டிருக்கார். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
அனு அனுரகுமார திசாநாயக்க மண்டை கொலதாயி நினைக்கிறேன். அவர்கிட்ட சொல்லுங்க, அவங்க தான் எங்களுக்கு முதல்ல ஆயுதம் தந்தவங்க. அதுபோல் என்னட்ட ஆயுதம் கேட்டவங்க மக்களை சுடுறதுக்கு நான் கொடுக்கல. அதால் அவர் தலைவராக இருக்கல, வேறு ஆள் தலைவராக இருந்தவங்க மற்றவர்களை வந்து பொறுப்பாக கலைக்க பழக சொல்லுங்க. அவர் ஜனநாயகம் வந்தால் தேடி பார்க்கட்டும். அதால் ஜேபிக்கு சொல்கிற விஷயம், அனுரகுமார திசாநாயக்க நேற்று வந்து நாங்கள் அச்சுறுத்தல் பண்ணுறோன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆகக்கூட வாக்கெடுத்து தான் இருக்குது. அப்போ அவர் ஜனநாயகத்தை பற்றி கேட்கிறால் யோசிச்சு பொறுப்பான தலைவராக கதைக்க பழக போகணும். அதே போல் இந்த நாட்டை தீக்குள்ளே தள்ளி அநியாயமாக இந்த யூனிவர்சிட்டி பிள்ளையெல்லாம் கொண்டு போய் ஒரு வன்முறையில் ஈடுபடுத்துகிற ஒரு கட்சி அது. இந்த நாட்டை அழிக்க நினைக்கிற ஒரு தலைவர் வந்து எங்களோட மண்ணில் வந்து அப்படி பேசினதை கவலை அடைகிறார். அவங்க தான் ஒரு பிரபலியமான ஆயுதக்குழு. அதே போல் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஆரம்பத்தில் எங்களுக்கு ஆயுதம் தந்தவங்க தான், எங்களோட ஆயுதம் கைமாறினது அவங்க தான். ஒன்று அந்த ஆயுதங்களை தேடி இருக்கிறதுக்கான ஏற்பாடு செய்ய சொல்லி அனுரகுமார திசாநாயக்க நான் சொல்ல விரும்புகிறேன்.